ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். குல்பாய் ஸ்ரீன்பாய் இரண்டு பாசி பெண்மணிகள் கேட்டது கேள்வி: எனக்கு ஆத்மா அகந்தைக்கு ஆதாரமா இருக்குதுன்னு புரியுது. என்னுடைய புரிதல் புத்தி பூர்வமா தான் இருக்கு, அனுபவமா இல்லை. நான் ஆத்மாவை எப்படி அனுபவமா உணர்றது? பதில்: ஆத்ம ஞானம் புதுசா வரப்போறது இல்லை, அது ஏற்கனவே இருக்கு. தேவையெல்லாம் அதை நான் இன்னும் உணரலைங்கிற நினைப்பை போக்கணும், அவ்வளவுதான். கேள்வி: அப்போ ஆத்மாவை உணர்றதுக்கு முயற்சி செய்ய வேண்டாமா? அதை அடைய தேவையில்லையா? பதில்: தேவையில்லை. மனசு சும்மா இருந்தா, அதாவது கவலை இல்லாமே அமைதியா இருந்தா அதுதான் ஞானம். ஆத்மா இல்லாத காலமே இல்லை. எதுவரைக்கும் அதை அடையலைங்கிற நினைப்பு இருக்கோ அது வரைக்கும் இந்த மாதிரி நினைப்புகளை போக்குற முயற்சி வேணும். இந்த மாதிரி நினைப்புகள் எல்லாம் ஆத்மாவை அனாத்மாவோட சம்பந்தப்படுத்திக்கிறதாலே தான் ஏற்படுறது. அனாத்மா மறைஞ்செடுத்துன்னா ஆத்மாவே ஒளிரும். ஒரு ரூம்ல இடத்தை ஏற்படுத்த அங்கே இருக்கிற பொருட்களை அப்புறப்படுத்தினா போரும், இடம் புதுசா வர்றதில்லை. மேலும் பொருட்கள் இருக்கும் போதும் இடம் அப்படியே தான் இருந்தது. நினைப்புகள் அற்ற இடம்னா சூன்யம் இல்லை. சூன்யத்தை உணர்றதுக்கு ஒருத்தன் இருக்கணும். அறிவும் அறியாமையும் மனசுக்குத்தான் மனசுக்குத்தான் இரட்டை. அறிவு அறியாமைக்கு ஆதாரமாய் இருக்கிறது. ஆத்மா அதுதான் உண்மையிலேயே அறிவு. அந்த அறிவை அறியறதுக்கு இன்னொரு அறிவை தேவையில்லை. இங்கே இரண்டு அறிவு இல்லை, இரண்டு ஆத்மா இல்லை, இரண்டு நான் இல்லை. ஆத்மாவை அறிய முடியாது. ஆத்மா பார்க்காது, கேட்காது, அதெல்லாம் தாண்டி தனியா சுத்த அறிவாவே இருக்கு. ஒருத்தி தன் கழுத்திலேயே நகை இருக்கிறதை மறந்துட்டு அது தொலைஞ்செடுத்துன்னு நினைச்சு அதை தேடு தேடுன்னு தேடினாலாம் எது வரைக்கும் அவ தோழி கழுத்திலே தான் இருக்குன்னு காட்டுற வரைக்கும் அவளே தொலைஞ்செடுத்துன்னு துக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு தேடறேன்னு அலைஞ்சு கிடைச்செடுத்துன்னு சந்தோஷப்பட்டாளாம். அதே மாதிரிதான் ஆத்மா. அதை தேடினாலும் தேடாட்டாலும் இங்கேயே இப்போவே எப்பவும் இருக்கு. தொலைஞ்ச நகையை தேடி அவ கண்டுபிடிச்ச மாதிரிதான் அஞ்ஞான நீக்கமும் அனாத்மாவை நாமானு நினைச்சது போறோம் போறதும் ஆத்மா இங்கேயே இப்போவே எப்பவுமே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதும் இதைத்தான் ஞானம்ங்கிறா. அது புதுசா எதையோ தெரிஞ்சுக்கிறதும் இல்லை, புதுசா எதுவாவோ ஆகிறதும் இல்லை. அஞ்ஞானம் நீங்கும், தப்பான பார்வை போகும். இதை தவிர வேற ஒன்னும் இல்லை. சூன்ய ஸ்திதி நாம் யாருன்னு தெரியாம மனதை அடக்கிறதுனாலேயே ஏற்படுறது. மனம் வேரோட சமுளம் நாசமாகணும். நினைக்கிறவன் யாருன்னு பார்க்கணும். ஆத்மாவை தேடுறவன் யாருன்னு பார்க்கணும். நினைக்கிறவனா தேடுறவனா நில்லுங்கோ, எல்லா நினைப்பும் போயிடும். கேள்வி: அப்போ நினைக்கிறவனா தேடுறவனா அகந்தை மட்டும்தான் மிஞ்சுமா?
பதில், அந்த அகந்தை நினைப்பற்ற சுத்த அகந்தை, அது ஆத்மாவேதான். தவறான அபிப்பிராயம், அதாவது அனாத்ம சேர்க்கை இருக்கிற வரைக்கும் சந்தேகம் வந்துட்டே இருக்கும். அனாத்ம சேர்க்கை முடிவுக்கு வரலையிலே வரையிலேதான் சந்தேகம் எல்லாம் தீரும். அது ஆத்ம ஞானமா முடியும். அப்போ யாரிடமும் கேள்வி கேட்கவோ சந்தேகப்படவோ யாரும் இருக்க மாட்டா. எவ்வளவு பதில் சொன்னாலும் திருப்தி ஆகாது. நினைக்கிறவாளை பிடிங்கோ, அவளை விட்டுட்டா எல்லாம் தோன்றிடும். மனசுலே சந்தேகம் வந்துடும். யாரோ ஒருவர் கேட்டார், கேள்வி, பேச்சுக்கும் மௌனத்துக்கும் என்ன தொடர்பு? பதில், பேச்சு ஒருத்தரோட நினைப்பை இன்னொருத்தருக்கு தெரியப்படுத்துற ஒரு சாதனம்தான். நினைப்பு வந்ததுக்கு பிறகுதான் பேச்சு வரும். நினைப்புகள் எல்லாம் நான்கிற நினைப்பு வந்ததுக்கு பிறகுதான் வரும். நான்கிற நினைப்பு தான் பேச்சுக்கெல்லாம் மூலம். நான்கிற நினைப்பு இல்லாம இருந்தா மற்றவாளை மௌனத்தாலேயே புரிஞ்சுக்கலாம். மௌனம் இடைவிடா பேச்சு, வற்றாத பேச்சு பிரவாகம். பேசுறதாலே அது தடைபடுறது. மௌன மொழியை வார்த்தை தடை செய்யறது. எப்படி தடைபடுற மின்சாரமே பல்பா எரியறதோ ஃபேனா சுத்துறதோ, அப்படி தடைபடுற மௌனம்தான் பேச்சு. கம்பியிலே அது மின்சாரமாத்தான் இருக்கு. அது மாதிரிதான் மௌனம். பல வருஷம் வார்த்தையாலே புரியாததை ஒரு நிமிஷம் மௌனம் புரிய வைத்திடும். மௌனத்தின் சன்னதிக்கு அவ்வளவு சிறப்பு. தட்சிணாமூர்த்தியோட மௌனம் நாள்வரை தெளிவிச்ச மாதிரி. மௌனம்தான் உயரிய மொழி. பலிதத்திலே சிறந்தது அதுதான். தரிசிக்க வந்த ஒருவர் கேட்டார், கேள்வி, அகம் ஸ்புரணம் தான் நிர்விகல்ப சமாதியா, இல்லை அதுக்கு முந்திய நிலையா? பதில், ஹிருதயத்திலே ஒரு சிறு துளை மூடியே இருக்கு. விசாரத்தால் அதை திறக்கும் போது அகம் ஸ்புரணம் ஏற்படுறது. அதுதான் நிர்விகல்ப சமாதி. கேள்வி, மயக்கத்துக்கும் தூக்கத்துக்கும் என்ன வித்தியாசம்? பதில், தூக்கம் விரைவா ஆளை கவ்விடும். மயக்கம் மெதுவா வரும். சிறு எதிர்ப்பு இருக்கும். மயக்கத்திலே உண்மையை உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தூக்கத்திலே இல்லை. கேள்வி, மரணத்துக்கு முந்திய நிலை எவ்வாறு இருக்கும்? பதில், மரணத் தருவாயில் மேலே மூச்சு காணும். அது அவன் இந்த உடம்பை விட்டுட்டு அடுத்த உடம்பை எடுத்துட்டான்னு அர்த்தம். இரண்டு உடம்புக்கு இடையிலே ஆடுறதுதான் மேல் மூச்சு. இப்படி மேல் மூச்சு காணும்போது திடீர் திடீர்னு தீவிரமா மூச்சு இழுபறியா இருக்கும். அது பழைய உடம்பை அபிமானத்தாலே விடாம உயிர் போராடுறதுதான் அர்த்தம். இதை அம்மாவிடமும் பழனிசுவாமியிடமும் பார்த்தேன்.
கேள்வி: புது உடம்பு அவனோட அடுத்த ஜென்மாவை குறிக்குமா? பதில்: ஆமாம். மேல்மூச்சு காணும்போது கனவிலே இருக்கிற மாதிரி இருக்கும். தற்போதைய சூழ்நிலை தெரியாது. கேள்வி: ஞானியும் உடம்பு நானேங்கிறான், அஞ்ஞானியும் உடம்பு நானேங்கிறான், என்ன வித்தியாசம்? பதில்: நான்கிறது தான் ஏகமான உண்மை. அதை உடம்பு வரையறுக்கிறது, தன்னளவா குறு குறுக்கிக்கிறது. அஞ்ஞானி நான்கிறத உடலளவா குறுக்கிக்கிறான். ஆனா நான்கிறது தூங்கும்போது உடம்பளவா இல்லை, அதே நான் தான் விழிப்பிலேயும் இருக்கு. நான்கிறது உடம்பளவா இருக்கிறதா ஒரு கற்பிதம் இருந்தாலும் உண்மையிலேயே உடம்பளவா இல்லை. உடம்பு நானேங்கிறது தப்பு இல்லை. ஏன்னா நான்கிறது எல்லாமுமா தான் இருக்கு. உடம்பு ஜடம், அது நான் சொல்லாது. தவறான எண்ணத்தாலே தான் இப்படி நினைக்கிறோம். தவறான எண்ணம் எதுன்னா, நான் எதுவோ அதை விட்டுட்டு எது இல்லையோ அதை நான்கிறது தான். நான்கிறது ஜடம் இல்லை, ஜட உடம்பும் இல்லை. பொதுவா உடலோட தொழிலை நான்கிறது மேல ஏத்திக்கிறோம். உடல் ஒரு இடத்துக்கு போனதையும் வந்ததையும் நான் போனேன்னும் நான் வந்தேனும் நான்கிறதின் மேலே ஏத்திக்கிறோம். உடல் தொழில் பட்டாலும் தொழிற்படாட்டாலும் நான்கிறது எதனாலேயும் பாதிக்காம சுகமாவே இருக்கு. அஞ்ஞானையோட நான் உடம்பு அவ்வளவுதான். அதுதான் மொத்த தவறும். ஒரு ஞானியோட நான் உடம்பும் அவனோட மொத்த எல்லாமும் சேர்த்துத்தான். ஜட உடலுக்கும் எப்பவும் இருக்கிற சித்துக்கும் இடையிலேயா ஒண்ணு கிளம்பித்தான் இந்த உபத்திரவம் பண்ணும். கேள்வி: ஒரு ஞானியும் நான் உடல் தாங்கிறான், அவனுக்கு சாகும்போது என்ன ஏற்படும்? பதில்: அவன் இப்போவே உடம்போட தன்னை சம்பந்தப்படுத்திக்கிறதில்லை. கேள்வி: இப்போதானே சொன்னீங்க அவனுக்கும் உடல் நான் தான்னு இருக்கும்னு. பதில்: ஆமாம், அவனுடைய நான் உடம்பையும் சேர்த்து இருக்கும். அவனுக்கு நான்கிறதுக்கு அந்நியமா இங்க எதுவும் இல்லை. உடம்பு இறக்கிறதால அவனுடைய நானுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எப்பவும் போலவே இருக்கும். உடம்பு சாக போறதுன்னா அது கேட்கட்டும், அது ஜடம், அது கேட்காது. நான்கிறது சாகிறது இல்லை, அதனாலே அதுவும் கேட்காது. அப்ப யாரு தான் சாகரா? யார் இந்த கேள்வியை கேட்கறது? கேள்வி: இப்போ இவ்வளவு சாஸ்திரங்களும் யாருக்கு? உண்மையான நானுக்கு தேவையில்லை, போலி நானுக்குத்தான் எல்லாம். ஒரு போலி நான்கிறதுக்கு இவ்வளவு சாஸ்திரங்களா? பதில்: ஆமாம், உண்மைதான். சாவுங்கிறது ஒரு எண்ணம் தான், நினைப்பு அவ்வளவுதான். நினைக்கிறவன் தான் எல்லா தொல்லையும். அவனுக்கு சாகும்போது என்ன ஆகிறதுன்னு அவனே நமக்கெல்லாம் சொல்லட்டும். உண்மை நான் மௌனமாத்தான் இருக்கும். நான் இது நான் அதுன்னு எல்லாம் நினைக்க கூடாது. அது இதுன்னு சொல்றது தப்பு, அதுவும் தடைதான். நான்கிறது மட்டும்தான் உண்மை, மௌனம்தான் நான். நான் இதுன்னு ஒரு ஆள் சொல்லும் போதுதான் இன்னொருத்தன் நான் அதுங்கிறான். அதனாலே கருத்து வேற்றுமை, ஏகப்பட்ட மதங்கள். ஆனா உண்மையிலேயே உண்மை எப்பவும் இருக்கிறபடியே இந்த சச்சரவுகளாலே பாதிக்கப்படாம இருக்கு.
கேள்வி: சாவுன்னா என்ன? உடம்பை விட்டுடுறது தானே? பதில்: தூங்கும்போது உடம்பை விட்டுடுறோமே, அப்போ என்ன பயமாவா இருக்கு? கேள்வி: ஆனா எனக்கு முழிப்போம்னு தெரியும். பதில்: ஆமா, மறுபடியும் நினைப்பு, நான் காலையில விழிச்சுப்பேன் அப்படின்னு ஒரு நினைப்பு. நினைப்பிலேயே தான் வாழ்க்கை ஓடுறது. நினைப்பிலே இருந்து விடுதலை நம்மளோட யதார்த்த ஸ்திதி ஆனந்தம். பகவான் பொதுவாக சொன்னது, அஞ்ஞானம் இருவகையா இருக்கு. ஒன்று தன்னை மறந்துடுறது, இரண்டு தன்னை பற்றிய உண்மையை எவ்வளவு கேட்டாலும் திடப்படுறது இல்லை. சாதனங்கள் எல்லாம் நினைப்பை போக்குறதுக்குத்தான். இந்த நினைப்பெல்லாம் விதையா இருக்கிற பூர்வ சம்ஸ்காரங்களாலேயே ஏற்படுறது. அதுதான் பேதம் கற்பிச்சு எல்லா தொல்லையும் கொடுக்கிறது. இதை போக்குறதுக்கான சாதனம் குரு கிட்ட இருந்து உண்மையை கேட்கறது சிரவணம், அதை சிந்திக்கிறது மனனம், அதிலேயே நிற்கிறது தெளிதல் நிதித்தியாசனம். சிரவணத்தோட பலன் உடனடியாகவும் இருக்கும். சிஷ்யன் உடனே உண்மையை உணர்ந்துடுவான். இது ரொம்ப பக்குவிக்குத்தான். மற்ற எல்லோருக்கும் எவ்வளவு தடவை கேட்டாலும் உண்மையிலே நிற்க முடியாது. எதனாலே இது? மனசிலே மலம் நீங்களே. சந்தேகம், விபரீதம், அஞ்ஞானம், இந்த மூணு தான் நீக்க வேண்டிய தடை. அஞ்ஞானம் திரும்ப திரும்ப குருவினிடத்து இதுதான் விஷயம்னு தெளிவாகிற வரைக்கும் உண்மையை கேட்கறதாலே நீங்கும். சந்தேகம் குருவினிடத்து கேட்ட உண்மையை திரும்ப திரும்ப மனனம் பண்றதாலே சந்தேகம் எல்லாம் தீரும். விபரீதம் அனாத்மாவை ஆத்மான்னு எடுத்துக்கிறது தான் விபரீதம். இது உண்மையிலே நிலை பெறுவதாலேயே நீக்கும், அதாவது நிதி தியாசனத்தாலேயே நீங்கும். இந்த மூணும் சிந்திச்சா எல் தடையெல்லாம் நீங்கி சமாதி சித்திக்கும், அமைதி திடப்படும். சில சிரவண மனன நிதி தியாசனத்தோட முடிகிறது இல்லை. புத்தகத்தை படிச்சு எவ்வளவு தெளிஞ்சாலும் பிரயோஜனம் இல்லை. இடைவிடா பிரம்ம தியானத்திலேயே மனம் நாசமாகுங்கிறா. சாதகன் இரண்டு வகை. ஒன்று கிருதோபகாசன், ரெண்டு அகிருத்தோ பாசகன். கிருதோபாசகனுக்கு கொஞ்சம் சொன்னா போதும். ஏன்னா சில சந்தேகம்தான் அவனுக்கு இருக்கும். அது குரு வார்த்தையை கேட்டாலே நீங்கிடும், உடனடியா சமாதி சித்திச்சிடும். அதுல இருந்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம். அவன் ஏற்கனவே சிரவண மனன நிதித்தியாசனம் எல்லாம் ஒரு பிறப்புகள்லேயே முடிச்சுட்டான், இப்போ தேவையில்லை. மற்றவ எல்லோருக்கும் சாதனை அவசியம். எத்தனை தடவை கேட்டாலும் சந்தேகம் வந்து கொண்டே இருக்கும். அதனாலே அவன் சகஜ சமாதி சித்திக்கிற வரைக்கும் சாதனையை விடக்கூடாது. சிரவணம் உடம்புதான் நான்கிற தப்பெண்ணத்தை போக்கும். மனனம் அறிவுதான் நான்கிறதை தெளிவாக்கும். நிதித்தியாசனம் ஆத்மானுபவமாகும். தொடரும். ஓம்.